வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் விண்டுமில்லோட பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருபத்தஞ்சாயிரம்குள்ளே இருக்கும். Qualification I T I, diploma and B E இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் போலிவாக்கம், அதாவது நியர்பை திருவள்ளூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா C N C operator, quality, maintenance, assembly, forklift operator and restructure இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ள ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து நியர்பை லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா திருவள்ளூர் லொக்கேஷனில் யாராவது ஜாப் தேடிட்டு இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.